அழகிய கிராமத்தில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு எதற்கும் சட்டென கோபம் கொள்ளும் ஒரு குணம் இருந்தது. வீட்டில் யாராவது ஏதேனும் சொன்னாலே உடனே சண்டை போட்டு புத்தகங்களையும் பொருட்களையும் எறிந்து விடுவான். அவனுடைய இந்த பழக்கத்தை அவனுடைய ஆசிரியர் கவனித்து அவனை சரியான பாதையில் நடத்த வேண்டும் என்று எண்ணினார். அவர் அவனை அழைத்து ஒரு மரப்பலகையையும் ஒரு பை நிறைய ஆணிகளையும் கொடுத்து, இனிமே உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் யாரையும் திட்டாம அதுக்கு பதில் இந்த பலகையில ஒரு ஆணியை அடிச்சிட்டு வா என்று சொன்னார். அவர் வார்த்தையை தட்ட முடியாமல் அந்த இளைஞன் அதை பெற்றுக்கொண்டான். முதல் நாளே தன் கோபம் கொள்ளும் குணத்தால் அந்த பலகையில் பல ஆணிகளை அடித்தான். அப்போதே அவனுக்கு ஆணியை அடிப்பது எவ்வளவு கடினம் என்பது உணர்ந்தான். அடுத்த சில நாட்களில் கோபத்தை குறைக்க முயற்சி செய்தான். நாளுக்கு நாள் அவன் கோபம் குறைந்தது. பலகையில் அடிக்கும் ஆணிகளின் எண்ணிக்கையும் குறைந்தது. ஒரு நாள் பெருமையாக ஆசிரியரிடம் வந்து, இன்று எனக்கு யார் மேலேயும் கோபம் வரல சார் என்று சொன்னான். அதை கேட்ட ஆசிரியர் சிரித்தவாறே, சரி, இனிமேல் கோபம் வராத ஒவ்வொரு நாளும் பலகையிலிருந்து ஒரு ஆணியை பிடுங்கிவிடு என்றார். சில நாட்களுக்கு பிறகு பலகையில் இருந்த அனைத்து ஆணிகளையும் பிடுங்கி முடித்தான். பலகையில் ஆணி அடித்த துளைகள் மட்டும் அப்படியே இருந்தன. ஆசிரியர் அவனிடம் பலகையை காட்டி, பாருப்பா, ஆணிகளை நீ எடுத்துட்ட, ஆனா இந்த துளைகள் போகல. அதே மாதிரி தான் நீ கோபத்துல பேசுற வார்த்தைகள் மற்றவங்க மனசை காயப்படுத்தி வலிகளை கொடுக்கும். பிறகு நீ எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் அந்த தழும்புகள் எளிதில் மறையாது என்றார். அதை கேட்ட அந்த இளைஞன் ஆழமாக சிந்தித்து ஒரு முடிவு செய்தான். இனிமே எதையும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பேச வேண்டும் என்பதுதான். கோபம் நம்மை விட நம்மை சுற்றி உள்ளவர்களை தான் அதிகமாக காயப்படுத்தும் என்று உணர்ந்தான்.